புலி சின்னமும் ஏர் உழுகிற மாதிரி இருக்கிற ஒரு விவசாய சின்னமும் நம்ம கொடுத்துருந்தோம். அதை வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு தேர்தல் ஆணையம் மறுத்திருக்கு. புலிக்கு வந்து அவங்க காரணம் சொல்றது விலங்குகளை கொடுக்க மாட்டோம்னு. போய் நம்ம காட்டில் போய் புலியை பிடிச்சின்னு வந்து ரோட்ல வந்து துன்புறுத்த போகிறோம். நீங்க ஒரு தலைவரை வந்து போட்டுறீங்க, எல்லாம் பண்றீங்க. நாங்களும் எங்க தலைவரை போட்டுறோம், எல்லாம் வந்துருவீங்களா? நாங்க மாவீரர் நாள் எடுக்கிறோம், எல்லாம் வந்துருவீங்களா? நாங்க தலைவர் பிறந்தநாள் கொண்டாடுறோம், நீங்க வந்துருவீங்களா? எங்க தலைவர் மேலேயே 1008 குறை நீங்க சொல்லியிருக்கீங்க. நாங்க எப்படியா பண்ணிக்கிட்டு இருக்கோம்? நீங்க இங்க வந்தா இது பண்ணுவோம், அங்க வந்தா இது பண்ணுவோம்னு.
ம்.
அதெல்லாம் இல்லை. ஜனநாயக நாடு, எல்லாருக்கும் பேசுற உரிமை இருக்கு, எல்லாம் இருக்கு. அப்ப நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லணுமா வழிய இன்னொருத்தர் வந்து உங்களுக்கு மாற்று கருத்து சொல்லக்கூடாதுன்னு நீங்க நினைக்கக்கூடாதுல்ல. பெரியாரும் போராடினாருன்னு சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன்னு தான் நம்ம சொல்றோம்.
ம்.
அதுல வந்து பெரியார் எதுவுமே பண்ணல, இல்ல பெரியார் பண்ணதெல்லாம் வந்து இல்ல அப்படின்னு நம்ம எதாவது சொல்றோமா? அதெல்லாம் இல்ல, பெரியாரும் பண்ணியிருக்காரு, அவ்வளவுதான். அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரானது. அதுவும் ஒரு தேர்தல் நேரத்துல, முக்கியமா தேர்தல் நேரத்துல பரப்புரை பண்ணி தான் ஆகணும். ஒரு தலைவர் வந்து அங்க பரப்புரை பண்ண தான் போவாங்க. அப்போ அது வந்தா நாங்க வந்து இடையூறு பண்ணுவோம்னு சொல்லி ஒரு பிரஸ் மீட்ல ஒருத்தர் வெளிப்படையாவே சொல்ற ராஜன் ஒரு பேரு, கட்சிக்கு சம்பந்தம் இல்லைன்னா அந்த தனி நபர் மேல நடவடிக்கை எடுங்கன்னு தான் நம்ம தேர்தல் ஆணையத்திலையும் புகார் கொடுத்துருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். திமுகவே எதிர்கொள்ளட்டும், இல்லாத காங்கிரஸ் நம்ம என்ன பண்ண போறோம்? தேர்தல் ஆணையம் ஒரு தனித்த அதிகாரம் படைத்த ஒரு அமைப்பா இருந்தாலும் அதோட அதிகாரம் எவ்வளோ, அவங்க எவ்வளோ நாளுக்குள்ள இதை செய்யணும், இந்த மாதிரி எந்த விதிமுறையும் இல்லாத ஒரு அமைப்பாகவும் அது இருக்கு. இப்போ ஏப்ரல் மாதம் முடிஞ்சுது 2024. இப்போதான் நமக்கு அந்த ரெகனைசேஷனோட லெட்டரே வருது.
ம்.
மொத்தமாகவே 9 கட்சியும் நம்ம தான் இந்திய அளவுலேயே வந்து அங்கீகரிச்சிருக்காங்க. அப்போ 9 கட்சி நீங்க வந்து ஆய்வு பண்ணி அங்கீகரிக்கிறதுக்கு ஒரு வருஷம் தேவைப்படுமாங்கிறது வந்து நம்ம ஒரு கேள்வியை நம்ம எழுப்பி தான் ஆகணும்.
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை நிலைய செயலாளர் செந்தில்குமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா அண்ணா? தொடர்ந்து நாம் தமிழ் கட்சிக்கும் சின்னத்துக்குமான இந்த இடையூறு சிக்கல் வந்துட்டே இருக்கு. அதாவது சின்னம்னாலே நாம் தமிழ் கட்சிக்கு ஏதோ ஒரு ராசி இல்லாத ஒரு பொருளாவே இருக்கு. இந்த சின்னம் குறித்தான சிக்கல் இப்போ இந்த இடைத்தேர்தலையும் வந்திருக்கு. எப்படி நான் பாக்குறீங்க? இதை என்ன சின்னம் வரும் அப்படின்றது?
நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துகிற மக்கள் வந்து வெறும் சின்னத்தை பார்த்து வாக்கு செலுத்துகிற மக்கள் இல்லைங்கிறத நம்ம முழுசாக நம்புகிறோம். நம்மளோட எண்ணங்களை பார்த்தோம், நம்மளோட கொள்கையை பார்த்தும் தான் மக்கள் தொடர்ச்சியாக வாக்கு செலுத்துகிறாங்க. அது எந்த சின்னமாக இருந்தாலும் தேடி வாக்கு செலுத்துகிற மக்களை தான் நம்ம எல்லா தேர்தலையும் நம்ம பார்க்குறோம். இன்னொன்று, நம்ம யாரோட போட்டி போடுறோம்னா பணத்தை மட்டுமே நம்பி ஜாதி அரசியல், மது, மத போதையை மக்களுக்குள்ள திணிச்சு அது மூலமாக வந்து வாக்கை பெற்று அதிகாரத்துக்கு வந்துடலாம்னு நம்புகிற ஒரு கூட்டத்தை எதிர்த்து தான் நம்ம இது பண்ணுறோம். அதனால மக்களுக்கு நம்ம தொடர்ச்சியாக கற்பிக்கிறோம். இதில் வந்து அரசியல் தெளிவு வேணும், யாரை தேர்வு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கற்பிக்கிறோம். அதனால சின்னங்கிறது வந்து ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு சிக்கல் வந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம இப்போ போட்டி போட்ட சின்னமே அடுத்த முறை கொடுக்கறதுக்கு தேர்தல் ஆணையத்துலேயும் சரி, அந்த அந்த விதிமுறைப்படி தான் நம்ம எல்லாத்தையும் செய்கிறோம். ஆனாலும் வந்து அதில் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அந்த அந்த சிக்கல் நம்மளுக்கு இப்போ இந்த 21 தேர்தல்லேருந்து அந்த சிக்கல் ஆரம்பிச்சது. அதனால் இந்த முறையும் வந்து நம்ம 24 பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே நம்ம கட்சியை வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்து தேர்தல் ஆணையம் அறிவிக்கணும்னு சொல்லி நம்ம ஒரு கடிதம்லாம் கொடுத்தோம். அதுபடி தேர்தல் ஆணையம் வந்து உடனே எந்த பதிலும் நம்மளுக்கு தரல. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக ஒரு 2 மாதம் விட்டு மறுபடியும் சின்னத்தோட இந்த சின்னத்தோட எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சின்னத்தை குறிப்பிட்டும் கொடுத்தோம். அதுக்கும் தேர்தல் ஆணையம் உடனே நமக்கு எந்த பதிலும் சொல்லல. இப்போ வந்து கடைசியாக இந்த இடைத்தேர்தல், ஈரோடு இடைத்தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு இடைத்தேர்தல் சந்தித்தோம். 2024 பாராளுமன்ற தேர்தலில் முடிச்ச அப்புறமும் ஒரு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் சந்தித்தோம். அப்போ நம்ம தேர்தல் ஆணையத்திட்ட கேட்கும் போதும் அவங்க அதுக்கு வந்து இன்னும் எங்களுக்கு நாள் இருக்குது, அது வரைக்கும் நாங்கள் அந்த ப்ராசஸ் பண்ணி அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு வந்து அந்த அங்கீகரிக்கப்பட்ட அந்த சான்றிதழை கொடுப்போம்னு சொல்லி தேர்தல் ஆணையம் பதில் சொன்னாங்க. சரி, அது ஏன்னா அது உடனே வந்துருச்சு, நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு 2 மாதத்துலேயே வந்ததுனால சரி நம்ம ஏற்கனவே பயன்படுத்தின அந்த ஒலி வாங்கி மைக் சின்னத்துலேயே நம்ம போட்டிட்டோம். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நம்ம கேட்டே வரும்போது போன மாதம் நேர்லேயே நாங்கள் போயிட்டோம். போயிட்டு அங்கே அந்த அதிகாரிகள்லாம் சந்தித்து மறுபடியும் அண்ணன்கிட்ட வாங்கிட்டு போன கடிதத்தெல்லாம் கொடுத்து இது பண்ண உடனே அப்புறமா நமக்கு அங்கீகரிக்கப்பட்டதை வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் நம்ம அவங்க குறிப்பிட்டு கொடுத்துருந்த நம்மளோட புலி சின்னமும் ஏர் உழுகிற மாதிரி இருக்கிற ஒரு விவசாய சின்னமும் நம்ம கொடுத்துருந்தோம். அதை வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு தேர்தல் ஆணையம் மறுத்திருக்கு. புலிக்கு வந்து அவங்க காரணம் சொல்கிறது விலங்குகளை கொடுக்க மாட்டோன்னு. அதுக்கு என்னன்னா விலங்கு யானை வந்து சின்னமாக இருக்குது, சிங்கம் ஒரு கட்சிக்கு ஏற்கனவே சின்னமாக இருந்திருக்கு. அந்த மாதிரி நிறைய விலங்குகள் வந்து ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. ஆனால் இப்போ மட்டும் அதை ஏன் மறுக்கிறாங்க அப்படின்னு கேட்டால் விலங்குகளை துன்புறுத்திடுவோம், புலியை கூட்டு நம்ம ஒன்றும் ரோட்டில் போய் ஓட்டு கேட்க போகிறதில்ல, அது ஒரு இதுதான். அதை போய் போய் நம்ம காட்டில் போய் புலியை பிடிச்சின்னு வந்து ரோட்டில் வந்து துன்புறுத்த போகிறோம். அது சும்மா ஒரு விதிமுறைன்னு வச்சுட்டு நம்ம ஜல்லிக்கட்டுக்கு எப்படி தடை சொன்னாங்களோ அந்த கதை தான் அது. அவங்களுக்கு ஒரு காரணம் கிடைக்கணும், அது ஒரு காரணமாக சொல்லுவாங்க. அது விளையாட்டாக தான் இருக்குது, பார்ப்போம். ஏன்னா புலி வந்து தேசிய விலங்கு, தாமரை தேசிய மலர். தாமரைக்கு அனுமதி இருக்குது, புலிக்கு அனுமதி இல்லை அப்படின்னும் போது கொஞ்சம் வேடிக்கையாக தான் இருக்குது.
என்னதான் வந்து இந்த சின்ன பிரச்சனை இருந்தாலும் என்ன, நம்ம மேல வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, சின்னத்தையும் உங்களால ரீட்டைன் பண்ண முடியல, அதாவது மீட்டெடுக்க முடியல, இவங்க என்ன பண்ண போறாங்கன்றது இருக்கு. டெக்னிக்கலா டெக்னாலஜிக்கலா நாம் தமிழர் கட்சி ஸ்ட்ராங்கா இல்லையோ?
இல்லை, இப்போ 24 தேர்தலை நம்ம சந்திக்கும் போதே வந்து நம்ம சின்னத்தை முடக்கி கட்சியை வந்து பலவீனப்படுத்தணுன்ற முயற்சியில் தான் அதை பண்ணாங்க. அதுக்கு டெக்னிக்கலாக ஏன் ஸ்ட்ராங்காக இல்லையன்ற கேள்விக்கு ஒரே பதில் தான். 6 மாதம் ஒரு தேர்தல் தேதி முடியறதுக்கு முன்னாடி 6 மாதத்துக்கு முன்னாடியிலேருந்து அப்ளை பண்ணலாம். ஒரு அன்ரெகனைஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து 6 மாதத்துக்கு முன்னாடி அந்த கால அளவு இருக்கும்ல, ஒரு நாடாளுமன்ற தேர்தல்னா இந்த ஜூன் 5ஆம் தேதியோட முடியுது அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த 6 மாதத்துக்கு நேரம் இருக்குது. அங்கே அன்னையிலேருந்து அப்ளை பண்ணலாம். தேர்தல் அறிவிச்ச அப்புறம் 5 நாளுக்குள்ளே பண்ணணும். தேர்தல் அறிவித்து 5 நாளைக்குள்ளே பண்ணணும். இதுதான் அதோட கால அளவு. நம்ம வந்து அந்த 6 மாதத்துல 2வது மாதமே நம்ம அப்ளை பண்ணிட்டோம். பண்ணதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்ங்கிற அந்த இதுவே வந்து சினிமா டிக்கெட் எடுக்கிற கணக்கு தான். அதுக்கும் நீங்கள் ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் மட்டும் வச்சுட்டிங்கன்னா ஓடி வந்து எவன் கேட்குறானோ அவனுக்கு நீங்கள் தூக்கி கொடுத்துடலாம். அதுதான் சினிமா டிக்கெட்டு. எந்த சீட்டு நீ முன்னாடி போய் டிக்கெட் எடுத்தால் முன்னாடி வருஷம் பின்னாடி வருஷம் கிடைக்கும், அதுக்கப்புறம் முன்னாடி வருஷம் கிடைக்கும். எது கேட்குறாங்களோ அதை கொடுத்துருவாங்க. இது தேர்தல் ஆணையம் பல விதிகளை வச்சிருக்கு. ஒரு கட்சினா இத்தனை சதவீதம் வாக்குகளை பெறணும், இத்தனை சீட்டில் வந்து தேர்தலில் போட்டிடணும், அந்த மாதிரி இத்தனை விதிகளை வச்சிருக்கு. இந்த விதி எல்லாத்தையும் ஓரம் தள்ளிட்டு முன்னாடி வந்து கேட்டாங்க கொடுத்துட்டோன்னு வந்து தேர்தல் ஆணையம் சொல்லிச்சு. அதுக்காக நம்ம சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனோம். அப்போ வந்து இதே மாதிரி காலம் இல்லை. அப்போ இன்னும் ஒரு 15-20 நாள் இருந்திருந்தால் நம்ம வழக்கு அங்கே வந்திருக்கும். அதனால சரி வேணாம் அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கிற சின்னத்துலேயே போட்டிட்டுருவோம் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த ஒலி வாங்கி எடுத்தோம். இப்போ அது நாம் வந்து அந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். அது பார்க்குறவங்களுக்கே தெரியும். 6 மாதம் இடைவெளி இருக்கிறத நாம் இதுக்கு முன்னாடி போட்டிட்டு எல்லா தேர்தல்லையுமே வந்து நாங்கள் வேட்பாளரையே அறிவிச்சிருக்கோம். அறிவிச்ச அப்புறமா தான் வந்து சின்னமே வரும் தேர்தல் ஆணையத்துலேருந்து.
ம்.
அப்போது நம்மளும் இதுக்கு முன்னாடி அதே மாதிரி அப்ளை பண்ணியிருக்கோம். ஆனால் நீங்கள் அப்போ எல்லா காலமும் எடுத்துக்கிட்டீங்க. அப்போ சொன்ன காரணம் என்னென்னா, தேர்தல் அறிவிச்ச அப்புறமும் 5 நாள் டைம் இருக்குது, அப்பயும் யாராவது அப்ளை பண்ணுவாங்க, அப்போ அது எல்லாத்தையும் இது பண்ணிட்டு தான் நம்ம சின்னம் கொடுக்க முடியும்னு எங்களுக்கு காரணம் சொன்னீங்க. ஆனால் இந்த 21 தேர்தலில் அவசர அவசரமாக முதல்லயே வந்து எல்லாத்துக்கும் சின்னத்தை கொடுக்கறது, இப்போ சிஸ்டமேட்டிக்காக அப்ளை பண்ணுறது மட்டும் தான் சரியாக இருக்கணுமா, இல்லை தேர்தல் ஆணையமும் சரியாக இருக்கணுமான்னு நமக்கு ஒரு கேள்வி வருது. ஒரு மாநில கட்சியில் தொடர்ச்சியாக ஒரு 2019 நாடாளுமன்ற தேர்தலில், 21 சட்டமன்ற தேர்தலில், அதுக்கு நடுவில் வந்த இடைத்தேர்தலில், உள்ளாட்சி தேர்தலில், இது எல்லாத்துலேயும் ஒரே சின்னத்தை பயன்படுத்தி ஒரு கட்சி தேர்தலில் நிற்கிது. அந்த தேர்தல் ஆணையத்துக்கு இதெல்லாம் தெரியும்ல, அவங்க கொடுத்த சின்னம் தானே. அப்போது சிஸ்டமேட்டிக்காக தேர்தல் ஆணையம் சரியாக இருந்துச்சுன்னா இப்போ தட்டினோடனே வரும்ல, இந்த சின்னம் வந்து இந்த சின்னத்தை இப்போ இன்னொருத்தர் கேட்குறாரு, நாங்கள் இல்லாமல் வேற ஒருத்தர் கேட்குறாங்க, கேட்ட உடனே இந்த சின்னத்தை கொடுக்கலாமா அப்படின்னு சிஸ்டமேட்டிக்காக தேர்தல் ஆணையம் இருந்துச்சுன்னா அது காட்டணும்ல, இத்தனை தேர்தல் இவங்க போட்டிட்டு இருக்காங்க, இப்போ இவர் புதுசாக கேட்குறாரு, அவங்களோட அப்ளிகேஷன் வருதான்னு பார்ப்போம். இன்னொன்று, அந்த கால அளவுக்குள்ள வரலைன்னா நீங்கள் கொடுத்துருங்க. அந்த 6 மாதம் நீங்கள் கொடுக்குறீங்க, 6 மாதத்துக்குள்ளே வரலைன்னா நீங்கள் இன்னொருத்தர் கொடுத்துருங்க, அதில் தப்பு இல்லை. நம்ம அந்த கால அளவு இருக்கேன்னு நம்மளும் அப்ளை பண்ணுறோம். அந்த நேரத்தில் சென்னையில் வெள்ளம், தூத்துக்குடியில் வெள்ளம், அலுவலகமே மூழ்கி தான் இருந்துச்சு. கட்சி ஆஃபீஸில் முழுக்க தண்ணி இருந்துச்சு. அதெல்லாம் வடிஞ்சு அந்த ஒரு மாதம் அதில் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த இப்படி பண்ணுவாங்கங்கிறது தெரியாதுல்ல. ஏன்னா நம்ம இப்போ சரி ரூல்ஸ் தானே, எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் இந்த 21 தேர்தலில் வந்து அவசர அவசரமாக வந்து சின்னத்தை அந்த மாதிரி மாற்றி கொடுத்துட்டாங்க. அதனால நம்ம அதில் வந்து சரியாக தான் இருக்கும்.
தேர்தல் ஆணையத்தில் என்ன விதிமுறை இருக்கோ அது எல்லாத்தையும் பின்பற்றிட்டு தான் இருக்கோம். இப்போ வரைக்கும் நம்ம எல்லா டாக்குமெண்ட்ஸும் தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிட்டு இருக்கோம். பொதுக்குழு நடத்தி அதோட இதுவும் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அங்கங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர், மாவட்ட பொறுப்பாளர் தேர்வு பண்ணி அந்த டாக்குமெண்ட்ஸ் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அதனால எல்லா விதிமுறைகளையும் நம்ம பின்பற்றிக்கிட்டு தான் இருக்கோம். இல்லைன்னா வந்து எல்லா தேர்தலையும் நம்ம போட்டியிட முடியாது. இப்போ நிறைய அந்த விதிமுறையெல்லாம் அவங்களும் கடுமையாக்கிட்டாங்க. அதனால அது கட்சியை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் சரியாக தான் இருக்கு.
அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிட்டதுக்கு அப்புறம் இந்த பிரச்சனை இருக்காதுன்றது நம்மளோட வாதமா இருந்தது. இருந்தாலும் இதுக்கு பிறகும் இது நடக்குது. இடைத்தேர்தலையும் இந்த பிரச்சனை வந்திருக்குன்றப்போ ஏற்கனவே நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வழங்கப்பட்ட சின்னமே இதுக்கும் வழங்கப்படுமா, இல்ல மாற்று சின்னம்?
அதுதான் அதிகாரங்கிறது. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஒரு இடத்துக்கு போயிட்டோம், ரெகக்னைஸ்டு பார்ட்டியாக வந்துட்டோம். இருந்தாலும் தேர்தல் ஆணையம் ஒரு தனித்த அதிகாரம் கொண்ட ஒரு அமைப்பாக இருக்கு. இப்போ அவங்க வந்து அதை எப்போ வேணா கொடுக்கலாம். அதுவே வந்து நமக்கு தனித்த அதிகாரம் படைத்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் அதோட அதிகாரம் எவ்வளோ, அவங்க எவ்வளோ நாளுக்குள்ள அதை செய்யணும், இந்த மாதிரி எந்த விதிமுறையும் இல்லாத ஒரு அமைப்பாகவும் அது இருக்கு. இப்போ ஏப்ரல் மாதம் முடிஞ்சுது 2024. அதுலேருந்து இதை பாருங்க, இப்போ அடுத்து ஒரு வருஷம் கிட்ட வரப்போகுது. இப்போதான் நமக்கு அந்த ரெகக்னைசேஷனோட லெட்டரே வருது. மொத்தமாகவே 9 கட்சியும் நம்ம தான் இந்திய அளவுலேயே வந்து இது அங்கீகரிச்சிருக்காங்க. அப்போ 9 கட்சி நீங்கள் வந்து ஆய்வு பண்ணி அங்கீகரிக்கிறதுக்கு ஒரு வருஷம் தேவைப்படுமாங்கிறது வந்து நம்ம ஒரு கேள்வியை நம்ம எழுப்பி தான் ஆகணும். இன்னொன்று, இப்போ வந்து எல்லா பக்கமும் தேர்தல் அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சோடனே தான் நீங்கள் அவசர அவசரமாக கொடுக்குறாங்க. அதனால இது அதிகாரத்தோட இதுதான் நம்ம பார்க்குறோம். இப்போ தேர்தல் ஆணையம் தான் அதை இப்போ பண்ணணும். இன்னும் கொஞ்சம் அவங்க அதை முறைப்படுத்தணும். தேர்தலுங்கிறது எல்லாரும் பங்கெடுத்து போட்டியிட்டு அது மூலமாக வந்து மக்களால் தேர்வு செய்யப்படுற ஒருத்தர்கிட்ட அதிகாரத்தை கொடுக்கணுங்கிறது தான். அப்போ நீங்கள் போட்டியிட வச்சா தானே அங்கே வந்து அந்த இதுவே நடக்கும். இன்னொன்று, தேர்தல் ஆணையத்தோட விதிப்படி பூத் லெவல் ஏஜென்ட் பிஎல்ஏன்னு போட சொல்கிறாங்க. பூத் லெவல் ஏஜென்ட் ஏன் போடுறோன்னு அவங்க கொடுத்தது என்னன்னா, ஒவ்வொரு பூத்லேயும் எத்தனை வாக்காளர் இருக்காங்க, அதை வந்து தேர்தல் ஆணைய அதிகாரிகள் மட்டும் இல்லாமல் எல்லா கட்சிகளும் வந்து அந்த அந்த பூத் ஸ்லிப்லாம் வாங்கி அதெல்லாம் சரியா இருக்கா, அதில் ஏதாவது பிழை இருக்கிற பட்சத்தில் அதை வந்து நீங்கள் சொல்லணும். அதுவும் என்ன சொல்கிறாங்கன்னா, கட்டாயமாக சொல்லணும். தேர்தலில் போட்டியிடுற கட்சிகள் வந்து அதில் பங்கெடுக்காமல் இருக்கக்கூடாது. எல்லாருமே அதில் பங்கெடுத்து அந்த ஒவ்வொரு பூத்லேயும் எவ்வளோ வாக்காளர் இருக்காங்க, அது சரியா இருக்கா, உண்மையானதாக இருக்கா, இதெல்லாம் வந்து நீங்கள் பங்கெடுத்து சொல்லணும் எல்லா கட்சிகளும், அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளும்னு சொல்லி தேர்தல் ஆணையமே அதில் வச்சிருக்கு விதி. அப்போ அங்கீகரிச்சதை நீங்கள் ஒரு வருஷம் கழிச்சு சொன்னீங்கன்னா நாங்கள் எந்த பூத் ஸ்லிப்பை வாங்குவோம், நாங்கள் எதை பார்ப்போம், எந்த அதாவது நீங்கள் விதி வச்சிருக்கீங்க, விதியை பயன்படுத்தவே விட மாட்டீங்கல்ல. இப்போ அதுதான் வந்து அப்போ விதியே தேவையில்லை, அது யார் வேணா எது வேணா செஞ்சுக்கலான்னு. இப்போதான் கடிதம் கொடுத்துட்டாங்க நமக்கு. இதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு வாக்காளர் பட்டியல் வெளியிடும் போது தான் நமக்கு அந்த ஸ்லிப்பெல்லாம் கொடுப்பாங்க.
ம்.
அப்போ அதை வாங்கி அப்போது என்ன என்ன இருக்கோ அதை பார்க்குற வாய்ப்பு நமக்கு இருக்கா வழியே. இப்போ வந்து 6ஆம் தேதி வந்துச்சு. அது வந்து இப்போ நம்ம மறுபடியும் அப்ளை பண்ணி கேட்டிருக்கோம், எல்லா தொகுதிகளுக்கும் கொடுங்க நாங்களும் பார்க்கணுன்னு. தேர்தல் அதிகாரியும் அதை ஃபார்வர்ட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் அது எப்படின்னு.
இந்த இடைத்தேர்தலோட சின்னம் என்னவா இருக்கும்னா, புலியா இருக்குமா, உழவரா இருக்குமா? இல்ல ம்.
இல்லை, புலி தான் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க அவங்க. அதனால நம்ம இப்போ லிஸ்ட் ஆஃப் ஃப்ரீ சிம்பிள்ஸ்னு ஒரு கான்செப்ட் வச்சுருக்காங்க. அவங்களே ஒரு ஒரு ஃப்ரீ சிம்பிள்ஸ்னு கொஞ்சம் வச்சுருக்காங்க. அதில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான்.
ம்.
நம்ம வந்து விவசாயியும் இதுவும் தான் கொடுத்துருக்கோம். விவசாயம் மைக்கும் போன வாட்டி இப்போ போட்டிக்கிட்டதில் அது வந்து எலெக்ஷன் கமிஷன்லேயே நமக்கு வந்து லெட்டர் கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்கிற ஆர்ஓவோட நீங்கள் பேசி அந்த அங்கே என்ன ப்ரொவிஷன்ஸ் இருக்கோ அதுபடி நீங்கள் வந்து சின்னத்தை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கடிதம் ஆர்ஓக்கும் கொடுத்துருக்கோம்.
ம்.
ஆர்ஓவும் அதை வந்து நாளைக்கு 20ஆம் தேதி நமக்கு தெரிஞ்சிடும் என்ன சின்னம்.
அதுவே நிரந்தர சின்னமா இருக்குமா இல்ல இடைக்கால சின்னமா?
இல்லை, அது இடைக்காலத்துக்கு மட்டும்தான். அதுவும் தேர்தல் ஆணையம், இந்திய தேர்தல் ஆணையமே குறிப்பிட்டே கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்போ நீங்கள் இடைக்காலத்துக்கு அங்கே இருக்கிற ஆர்ஓகிட்ட சின்னம் வாங்கிக்கோங்க. இங்கே உங்களுக்கான ரிசர்வ்டு சிம்பிள் அந்த கட்சியோட நிரந்தர சின்னம் வந்து இங்கே தேர்தல் ஆணைய விதிப்படி இங்கே கொடுத்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த இதுவும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம கடிதம் அனுப்பியிருக்கோம், அவங்க பதில் கொடுத்துருக்காங்க.
ம்.
அவங்க எந்த மாதிரி சின்னம் கொடுக்கணும் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த விதிப்படி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது இறுதி ஆயிடுச்சுன்னா நாம எல்லாத்துக்கும் அறிவிச்சோம்.
இந்த தேர்தல் வச்சு பாக்குறப்போ seeman அங்க வந்தா நாங்க எதிர்கொள்வோம், கடுமையா எதிர்கொள்வோம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக நீங்க வழக்கு கூட கொடுத்துருக்கீங்க. எப்படி நான் பாக்குறீங்க அது?
அதான் இது ஒரு ஜனநாயக அமைப்பா அப்படிங்கிறதுலேயே நமக்கு வந்து ஒரு ஒரு கேள்விக்குறியாக்குது இந்த மாதிரி இதெல்லாம். நீங்கள் ஒரு தலைவரை வந்து போட்டுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. நாங்களும் எங்கள் தலைவரை போட்டுறோம், எல்லாம் வந்துடுவீங்களா?
ம்.
நாங்கள் மாவீரர் நாள் எடுக்கிறோம், எல்லாம் வந்துடுவீங்களா?
ம்.
நாங்கள் தலைவர் பிறந்தநாள் கொண்டாடுறோம், நீங்கள் வந்துடுவீங்களா? அப்போது எங்களுக்கு எங்கள் தலைவர் அவர் என்ன பண்ணார், எங்கள் தலைவர் மேலேயே 1008 குறை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நாங்கள் இப்படியா பண்ணிக்கிட்டு இருக்கோம்? நீங்கள் இங்கே வந்தால் இது பண்ணுவோம், அங்கே வந்தால் இது பண்ணுவோன்னு அதெல்லாம் இல்லை.
ம்.
ஜனநாயக நாடு, எல்லாருக்கும் பேசுகிற உரிமை இருக்குது, எல்லாம் இருக்குது. அப்போ நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லணுமா வழிய இன்னொருத்தர் வந்து உங்களுக்கு மாற்று கருத்து சொல்லக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கக்கூடாதுல்ல.
ம்.
அப்போது பெரியாரை பற்றி பேசுனாங்க. சரி, பெரியாரும் போராடினாருன்னு சொல்லுங்க, நான் ஏற்றுக்கிறேன்னு தான் நம்ம சொல்கிறோம்.
ம்.
அதில் வந்து பெரியார் எதுவுமே பண்ணல, இல்லை பெரியார் பண்ணதெல்லாம் வந்து இல்லை அப்படின்னு நம்ம எதாவது சொல்கிறோமா? அதெல்லாம் இல்லை, பெரியாரும் பண்ணியிருக்காரு, அவ்வளோதான். அதை வந்து அதை ஏற்றுக்க அதுவே சொல்லக்கூடாது அப்படின்னா கருணாநிதியை வந்து கலைஞர்னு தான் சொல்லணும், கருணாநிதினு சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா? அந்த மாதிரி இருக்குது. வேடிக்கையானது. பேர் எதுக்கு வச்சாங்க? கூப்பிட தானே வச்சாங்க.
ம்.
அப்போ அந்த பேரை சொல்ல தான் செய்வாங்க. அதனால அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரானது. அதுவும் ஒரு தேர்தல் நேரத்தில், முக்கியமாக தேர்தல் நேரத்தில் பரப்புரை பண்ணி தான் ஆகணும். ஒரு தலைவர் வந்து அங்கே பரப்புரை பண்ண தான் போவாங்க. அப்போ அது வந்தால் நாங்கள் வந்து இடையூறு பண்ணுவோம்னு சொல்லி ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஒருத்தர் வெளிப்படையாகவே சொல்கிறார், ராஜன் அவர் பேர்.
அவர் வெளிப்படையாகவே சொல்றாரு. அப்புறம் வந்து இவங்க இல்லை, காங்கிரஸ்லேருந்து வந்து இல்லை அப்படின்னு சொல்லி ஏதோ இதுக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லை அந்த மாதிரி ஏதோ சொல்லியிருக்காங்க. கட்சிக்கு சம்மந்தம் இல்லைன்னா அந்த தனி நபர் மேலே நடவடிக்கை எடுங்கன்னு தான் நம்ம தேர்தல் ஆணையத்துலையும் புகார் கொடுத்துருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். அது எதிர்கொள்வோம். நம்ம திமுகவே எதிர்கொள்ளட்டும், இல்லாத காங்கிரஸ் நம்ம என்ன பண்ண போகிறோம்?
இந்த இடைத்தேர்தலில் பிரதான எதிர்கட்சிகளே நிக்கல. காரணம் வந்து ஜனநாயகபூர்வமா நடக்காதுன்னு சொல்றாங்க. நாம் தமிழர் மட்டும் ஜனநாயகபூர்வமா நடக்கும்னு சொல்றீங்களா?
இல்லை, நாங்கள் வந்து தேர்தல் முறையிலேயே பல சீர்திருத்தம் வேணும்னு தான் நாங்கள் சொல்கிறோம். வீதி வீதியாக கூட்டம் கூட்டமாக போய் வாக்கு கேட்குற முறையிலேருந்து நிறைய மாற்றம் வேணும்னு சொல்கிறோம். எல்லா ஊடகங்களும் வந்து ஊடகங்கள் எல்லாமே வந்து சேவைக்காக தான் இருக்குது. முதல்ல ஊடகங்களில் யார் வேட்பாளருங்கிறத வந்து தினமும் இத்தனை முறை இலவசமாகவே ஒளிபரப்பணும்.
ம்.
ஏன்னா அதானே பரப்புரை, அதெல்லாம் பண்ணிட்டா எதுக்கு நம்ம போய் எதுக்கு போகணும்?
ம்.
அப்புறம் இந்த குறிப்பிட்ட நாள் மட்டும் போயிட்டு துண்டறிக்கை கொடுக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது இந்த விதிமுறைகளை நிறைய மாற்றணும். 50-100 பேர் அங்கேயே முகாம் போட்டு அந்த தெரு ஓரத்துலேயே பந்தல் போட்டு அந்த பூத் ஸ்லிப்லாம் கையில் வச்சுக்கிட்டு வீடு வீடாக போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாதுல்ல. நாங்களாம் போன முறை ஈரோட்டில் வந்து நாங்கள் ஒரு வீடு தங்கியிருந்தோம்.
ம். ம்.
நாங்கள் தங்கியிருந்த வீட்டுக்கே காசு கொடுக்க வந்துட்டாங்க. அப்போ அவ்வளோதான் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா எல்லாருமே வெளியூர்லேருந்து வந்தவங்க.
ம்.
எல்லா தொகுதியிலேருந்தும் ஆட்களை போட்டு இந்த தெருக்கு நீ, இந்த தெருக்கு நீன்னு பிரித்து அவங்க கையில் பணமும் கொடுத்துட்றாங்க, ஸ்லிப்பும் கொடுத்துட்றாங்க, போய் எல்லாத்துக்கும் காசு கொடு அப்படிங்க. அதனால இது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பொருந்தும். அதிமுக இருக்கும்போது தான் ஆர்கே நகர் இடைத்தேர்தல் நடந்துச்சு. அப்போது பார்த்தீங்கன்னா தேர்தலையே தள்ளி வச்சாங்க.
ம்.
தினகரன் வந்து நிறைய பணம் கொடுத்தாருன்னு சொல்லி ஒரு தேர்தலே தள்ளி வச்சு மறுபடியும் நடத்துனாங்க. அப்போ அதிமுக ஆட்சி, இப்போ திமுக ஆட்சி. அப்போ வந்து திமுக சொல்லிச்சு ஜனநாயகபூர்வமாக தேர்தல் நடக்கல அப்படின்னு திமுக சொல்லிச்சு. இன்னைக்கு அதிமுக சொல்லுது. ரெண்டு பேரும் சொல்றது உண்மைதான்.
ம்.
அதனால இதுக்கு தேர்தல் ஆணையமும் தேர்தல் நடத்துற அந்த தனி அதிகாரம் இருக்கு எங்களுக்கு அப்படின்னு சொல்ற தேர்தல் ஆணையம் இந்த நேரத்துல அந்த அதிகாரத்தை முழுசா பயன்படுத்தணும். பயன்படுத்தி வாக்குக்கு காசு கொடுக்கறத தடுக்கணும். இந்த கூட்டம் கூட்டமா போயிட்டு அங்கங்க நின்று அந்த முறையை ஒழிச்சாலே வந்து பாதி இதுவாயிடும். இன்னொன்று, இந்த பறக்கும் படை எல்லாத்தையும் போட்டிருக்காங்க. ஆனால் வந்து வியாபாரிகள் கிட்டேருந்து காசு பிடுங்கிறதுலேருந்து எல்லா செய்தியும் நம்ம பார்க்குறோம். இவங்க கிட்டலாம் நீங்கள் பறிமுதல் பண்ணிட்டீங்க, ஆனால் உண்மையிலேயே காசு கொடுக்குறேனே விட்டுறீங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
இன்னும் புகார் கொடுக்கலான்னு ஒன்று சொல்றாங்க. புகார்ல நம்மளே வீடியோ எடுத்து வேற கொடுக்க சொல்றாங்க. இப்போ ஒரு சாமானிய ஒருத்தர் இருக்கான், அவன் வீடியோ எடுத்து கொடுத்து அதனால வந்து ஆளுங்கட்சி திமுக, ஆளுங்கட்சிக்காரனுக்கு ஒரு பிரச்சனை, அப்போ அவனோட நிலைமை என்ன ஆகும்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும்ல. அந்த அளவுக்கு பொதுமக்கள் தான் அவ்வளோ வேலை செய்யணும், அதிகாரிகள் என்ன செய்வாங்க, காவல்துறை என்ன செய்யும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
அதனால இது ஜனநாயகபூர்வமாக நடக்குதோ இல்லையோ, நமக்கு வந்து நம்ம தேர்தல் அரசியலில் இருக்கோம்.
மக்கள் வந்து நம்மளை நம்பியிருக்காங்க. ஒரு ரூபா காசு கூட வாங்காம வாக்கு செலுத்திய மக்களுக்கு நம்ம உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறோம். அப்போ நம்ம அதில் பங்கெடுத்தே ஆகணும். அப்போ மக்கள் முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா இது எல்லாமே மக்களுக்கு தெரியும், எதுவுமே தெரியாதுன்னு கிடையாது. எல்லாமே தெரிஞ்சுதான் இந்த இது தவறு அப்படின்னு தெரியாம வந்து மக்கள் தவறு பண்ணல, தவறுன்னு தெரிஞ்சே தான் பண்றாங்க. ஆனா அவங்க சொல்றது என்னன்னா, வேற வழி இல்லை, காசு வாங்கிட்டேன், இவங்க சொந்தக்காரன் நிற்கிறான், ஜாதிக்காரன் நிற்கிறான், இந்த மாதிரி பல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரணம் இருக்கு. அதுல இருந்து மக்கள் விடுபடணும். இன்னொன்று, வாக்கு செலுத்தவே வராத மக்கள் வாக்கு செலுத்த வரணும். அவங்க தான் வந்து அதிக அளவில் இருக்காங்க. 70லேருந்து 80% வாக்குப்பதிவே வந்து பெருசு இப்போ. அப்போ 30% ஒரு ஒரு கட்சியும் 20% வாக்கு தான் வச்சிருக்கு. 30% பேர் வாக்கே செலுத்துறது இல்லை. அப்போ அந்த இவங்கெல்லாம் வெளியே வந்தாங்கன்னா, வாக்கு செலுத்தாத மக்கள் எப்போ வந்து பூத்துக்கு வந்து வாக்கு செலுத்துறாங்களோ அப்போ இந்த முறைகேடான தேர்தல் முறையை ஒழிஞ்சிரும். ஏன்னா காசு கொடுத்தோம் பயன் இல்லைன்னு ஆயிடும்ல. ஒரு 20% பேருக்கு வந்து காசு கொடுக்குறாங்க. 20% பேரை தாண்டி 30% பேர் வந்து காசே வாங்காம யார் நேர்மையாளன்னு பார்த்து ஓட்டு போட்டான்னா காசு கொடுக்க வேண்டிய அவசியமா வராது. அவங்களுக்கு காசு கொடுத்தா ஜெயிக்க மாட்டோம் அப்படின்னு தெரிஞ்சிடும்ல. அதனால மக்கள்கிட்டயும் இருக்குது. மக்களும் வந்து அதுக்கு வந்து வாக்கு செலுத்தணும், நேர்மையாக செலுத்தணும், யார் சரியானவங்கன்னு பார்த்து செலுத்தணும். அப்போதான் வந்து முறைகேடு இல்லாமல் ஒரு நேர்மையான தேர்தலை நம்ம பார்க்கவே முடியும்.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றிண்ணா. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றிண்ணா.
நன்றி.